குபேர கலச அறக்கட்டளையினுடைய பதினாறாவது ஜோதிட கருத்தரங்கை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த குபேர கலச அறக்கட்டளையினுடைய உறுப்பினர்கள் அனைவருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த காளீஸ்வரி அம்மா வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க, இந்த மாதிரி ஃபங்க்ஷன் இருக்கு வாங்க அப்படின்னு. நம்ம வந்து பேசினா சரியா வருமா? ஏன்னா ராகுனோடனே எல்லாம் ஒரு பார்ப்பாங்க. இந்த ஜோசிய மீட்டிங்லலாம் போனா இப்ப பொண்ணையா வந்தாங்கன்னா ரொம்ப எப்படி கும்பிடுவாங்க, வணக்கங்கய்யா அப்படின்னு வாங்க. நம்ம போன ஹாய் பாபு சார்னுவான். நம்மளை பார்க்கும் போதே அவனுக்கு ஒரு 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 பயமா, இல்ல இவன் ஏதாவது ஒண்ணு புதுசா சொல்ல போறானா, இல்ல ராகுவை பத்தி இருந்தாலும் பேசுறானே அப்படின்னு ஒரு எண்ணமான்னு எனக்கே புரியல. நிறைய மீட்டிங்ல நான் பார்த்திருக்கேன். போன உடனே பார்த்தா நம்ம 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 போன உடனே பாபு சார் வந்துட்டாருன்னு சொல்ல மாட்டான், பாபு சார் வந்திருக்கிறாருன்னு. அது எனக்கு பெருமையா தெரியல, எனக்கு பயமா இருக்கும். ஒருவேளை நம்ம பத்தி தப்பா எடுத்துக்கிறாங்களே இவனுங்க. இப்ப இப்ப இவரு ஹரிஹர சர்மா இவங்கெல்லாம் வருவாங்க, திண்டுக்கல் சின்ராசு எல்லாம் வருவாங்க, ஐயா வணக்கங்க ஐயான்னு வாங்க. நம்ம பார்க்கும்போது என்ன சார் பாப்பா பாபு சார்னு அவன் சொல்றதே ஒரு மாதிரி இருக்கும். ஒருவேளை என்ன அவனை நக்கல் விடுறாங்களா, இல்ல இந்த ஆள் இதை பத்தியே பேசுறாரு, ஒரு ஆள் இந்த ஆளே இப்படி இருப்பாரோ அப்படின்ற எண்ணமா அப்படின்றது எனக்கு தெரியல. அல்ல அவன் கேட்கும் போதுமா நான் வந்து பேசுறேன் சரியா வருமாமா அப்படின்னு. இல்லைங்க நீங்க வந்து பேசுங்க, ராகுவை பத்தி பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிதான் இன்னைக்கு வந்தேன். பொதுவா நான் நிறைய இப்போ இப்ப சமீப காலமாக நிறைய ஜோதிட மேடைகளுக்கு போறதில்லை, ஜோதிட கருத்தரங்களுக்கு போறதில்லை. நிறைய ரிசர்ச் ஓரியன்டா நிறைய விஷயங்களை எடுத்துட்டு இருக்கிறேன். அதாவது ஜோதிடம் பொய் அப்படின்னு யாரெல்லாம் சொல்றாங்களோ இந்த மேடையை அதுக்கு சேலஞ்ச் பண்றேன். அவங்க என்ன கேட்கறாங்களோ எழுதி கொடுத்துட்றேன். நான் ஜோதிடம் உண்மைன்னு ப்ரூவ் பண்ணிட்டான். அவங்க என்ன கேட்கறாங்களோ ஸ்பாட்ல கொடுக்கலாம், வர சொல்லுங்க. போன டைம் மூந்தன் முரளி பேசின ஸ்டேஜ்ல கூட சொன்னேன், யார் வேணாலும் சொல்லுங்க, ஜோசியம் பொய்ன்னு ஒரு ஆள் சொல்றாரா வர சொல்லுங்க, நம்ம பேசுவோம். என் நம்பரை கொடுங்கயா, ஒண்ணு வேணாம், என் நம்பரை கூப்பிட சொல்லுங்க. சாயந்தரம் அவர் நம்ம கிட்ட ஜாதகம் பார்ப்பாரு. அவ்வளோ விஷயங்களை வந்து தேடி எடுத்து வச்சிருக்கோம். அதாவது அந்த காலகட்டங்கள்ல என்ன பண்ணாங்கன்னா, அந்த காலகட்டங்களுக்கு தகுந்தாற் போல இருக்கக்கூடிய அறிவு சிந்தனைகள், பரிணாம வளர்ச்சி, இதை பேஸ் பண்ணி சூட்சமங்கள் தெரிந்தவர்களோ அல்லது ரகசியங்கள் புரிந்தவர்களோ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதை புதைத்து அன்றைய காலகட்டத்தினுடைய மனிதர்களுக்கு தகுந்தாற்போல் இருக்கக்கூடிய அறிவின் பால்ல என்ன ஃபீட் பண்ண முடியுமோ அதை ஃபீட் பண்ணிட்டு போயிட்டாங்க. நம்மளும் அதையே படிச்சுட்டு இருக்கிறோம். இப்ப சூரியனை வந்து ஒரு நூத்தி அறுபதுக்கு அறுபது வருடங்களுக்கு முன்னாடி இருந்த காரகங்கள் இப்ப இல்ல. ஐயாவே சொல்றாரு, எட்டாம் பாவம் விருச்சிகம், துலாத்துக்கு ரெண்டு என்ன சொன்னார் அவரு? ஷேர் மார்க்கெட்டுக்கு போக சொல்லுங்க, ரியல் எஸ்டேட் ஷேர் மார்க்கெட் எங்க இருந்து நூத்தி அறுபது வருஷத்துக்கு முன்னாடி? இப்ப எட்டாம் பாவத்தினுடைய காரகத்துவங்கள் மாறுகிறதா இல்லையா? பன்னெண்டாம் இடம் அயன சயன போகம்னு சொல்லிட்டாங்க. இந்த அயன சயன போகம் அப்படின்ற ஒரு விஷயத்த இன்னைக்கு நம்ம மொபைல்ல பாக்குறோமா? அன்னைக்கு பேசுவதற்கே ஒரு யோசித்த ஒரு விஷயம், மறைபொருளாக இருந்த விஷயம், பனிரெண்டாம் பாவமாகவே இருந்த விஷயம் இன்றைக்கு வெளிச்சத்துக்கு வந்துச்சு எல்லாம் இல்லையா? இப்ப காரகங்கள் மாறுகிறது. ஒட்டுமொத்த சூரிய குடும்பமும் நகர்ந்து கொண்டே இருக்கிறது. அதான் முக்கியம். இன்னைக்கு காலையில கூட என்னுடைய இன்னொரு நண்பர் போன் பண்ணியிருந்தாரு. இதெல்லாம் விட்டாங்க, இப்ப சனியை தாண்டி போயிட்டாங்க, நெப்டியூன் புளூட்டோவுக்கு போயிட்டாங்க. புளூட்டோ வந்து பதினாறு வருஷ பயிற்சி, இப்ப மகரத்துல இருந்து கும்பத்துக்கு போறாரு அப்படின்னா, அப்ப யோ புளூட்டோ வந்து மகரத்துல இருந்து கும்பத்துக்கு போறாரு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கதை சொல்றாரு. இந்த புளூட்டோ வந்து மகரத்துல இருந்த போது புளூட்டோத்துடன் சனி சேர்ந்த போது கொரோனா வந்தது அப்படின்னு அவர் ஒரு கணிதம் எடுக்கிறார். ஆனா நம்மை சார்ந்து இருக்கக்கூடிய விஷயம், இந்த ஃபேன் காத்து எவ்வளவு தூரம் நம்மளுக்கு எஃபெக்ட் கொடுக்கும். அங்க ஓடுற ஃபேன் என்ன அஃபெக்ட் பண்ணுமானா பண்ணாது, காத்து வராது. சோ அது போல நம் ஆட்கள் எடுத்த விஷயம் வந்து சனியினுடைய கடைசி வட்ட பார்வை வரை, பாதை வரை பூமியை ஏதோ செய்யும். அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கும் பூமிக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. இதுவே இங்கிருந்து சனிக்கு ராக்கெட் அனுப்புறான், அறுநூத்தி எண்பது கிலோமீட்டர் ஸ்பீட்ல டிராவல் ஆகுது அந்த ராக்கெட்டு. நாலரை வருஷம் கழிச்சு எங்கடா போய் சேருதுன்னா மாந்தியை தொடுது, டைட்டானிக்கு போய் தொடுது. அதுக்கப்புறம் ஒரு மூணு வருஷம் டிராவல் போனோம் உள்ள. சனிக்கு வெளியில சுத்திட்டு இருக்கக்கூடிய கிரகங்கள்ல இருந்து அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்துக்கு டிராவல் பண்ணா மறுபடியும் ஒரு மூணு வருஷம் கழிச்சு தான் சனியை தொடும். அப்போ இங்க இருந்து சனி என்னமா கம்பி கட்டுறாங்க பாத்தீங்களா சனி பயிற்சிக்கு. அதுவும் எனக்கு நான் இன்னைக்கு இந்த பதினாறாவது ஒரு பதினாறாவது சொன்னோன்னா எனக்கு என்ன கடகத்தை பத்தி சொல்றாங்களே, ஒருவேளை நம்ம ராசி தெரிஞ்சு போச்சோ அப்படின்னு நினைச்சேன் நான். அப்புறம் தான் இவன் பாலா கிட்ட கேட்டா, இல்ல சார் அது பதினாறாவது ராசி. ஓ, பதினாறாவது ராசியா? ஒருவேளை ஏற்கனவே இந்த கடகத்தை பத்தி கட்டுற கம்பி தாங்க முடியல. நீங்க ரீல்ஸ் எடுங்க, என் முண்டாட்டியே இப்ப எனக்கு யோ நீ அடுத்த வருஷம் பெரிய ஆள் ஆயிடுவேமா, பெரிய பெரிய பணமா வருமாமா, கோடீஸ்வரனா வருமாமா. நான் யோசிச்சுட்டே இருந்தேன், போன முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கூட இப்படிதானே இருந்தது, நடு ரோட்ல திருப்பூர்ல சுத்த விட்டாங்களே நம்மள அப்படின்னு கூட நினைச்சிட்டேன். அல்ல கடகம், கடகத்தை பத்தி இன்னைக்கு இந்த மாதிரி சொன்னாங்க, நீ கடகம் அப்படி. சரி பரவாயில்ல, நம்ம ராசியில தான் பேசுறோம். இப்போ இந்த இந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இதெல்லாம் இருக்குதுல்ல, இதுல இன்னொரு காமெடியான விஷயம் சொல்றேன் பாருங்களேன். உண்மையாலுமே இந்த யூடியூப் எல்லாம் பாக்குறவங்க எல்லாம் சிரிப்பாங்க கண்டிப்பா. எதுக்குமா கோயிலுக்கு போவோம்? எது கோயிலுக்கு போவோம்? எல்லா யூடியூப் எல்லா ஆளுங்களும் சொல்லுங்க, எது கோயிலுக்கு போவோம்? சாமி கும்பிடுறது. ஏதோ ஒரு வேண்டுதல் இருக்கும் இல்ல, ஏதோ ஒரு வேண்டுதல், குழந்தை படிக்கணும், எங்க வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும், இல்ல எங்க அப்பா அம்மா நல்லா இருக்கணும், உடம்பு சரியில்லா இருக்கணும், எல்லாம் இருக்கணும். நவகிரக கோயிலுக்கு எவனாவது வேண்டுதலுக்கு போறாங்கன்னா அதுலயும் எங்கால இருக்கான் பாருங்க ராகு கிட்ட, தயவு செய்து இதை செஞ்சிடாதன்னுவான். அதுக்குதான் கோயிலுக்கு போறான், கேட்டு போறாங்க கோயிலுக்கு. கொடுக்காதன்னு சொல்ற கோயில் ஒரே கோயில் ராகுஸ்தலம் மட்டும்தான். இதை செஞ்சிடாத தயவு செய்து. இது பயங்கர கடுப்பு. ஐயோ, நாலரை மணிக்கு சாயந்தரம் ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு போனீங்கன்னா அந்த நாகநாத சாமிக்கு அர்ச்சனை, பால் ப்ளூ கலரா மாறுன்னு வாங்க. ஆனா அது எவ்வளவு கூட்டம் இருக்குன்னா சிவன் கோயில்ல கூட அவ்வளவு கூட்டம் இருக்காது. முன்னாடி நாகநாத சாமி இருக்கிறாரு, அங்க அவ்வளவு கூட்டம் இருக்காது. அங்கதான் பயங்கரமான கூட்டம், ஸ்பெஷல் டிக்கெட் எல்லாம் போடுவாங்க. அப்ப நான் யோசிச்சேன், ஏன்டா சிவனோட ராகு மோசமானவனா இவ்வளவு கூட்டம் வராங்க, அதுவும் இதை செஞ்சிராத செஞ்சிராதன்னு கெஞ்சிராங்க வந்து, தயவு செய்து செஞ்சிராத, தயவு செய்து செஞ்சிராத, அவ்வளவு மோசமானவரா அப்படின்னா நவகிரகங்களுக்குள் ஒன்றாய் எடுத்துறார். ஐயா என்ன சொன்னாரு, ஒரு ஜாதகத்தை பார்க்கிறோம், பார்க்கிற பொழுது நவகிரகங்கள் தான் பேசுதுன்றார். அப்ப ராகு பேசாதா? என்னையா கணக்கு? அப்புறம் இந்த யூடியூப திறந்து ராகுன்ன உடனே வீட்டுல இருக்கிற பொம்பளையில இருந்து வெளியில போற ஆம் எழுபத்தி ரெண்டு வயசு ஒருத்தருக்கு, அவரு கூப்பிட்டு, ஐயா எனக்கு ராகு தசை வருதுங்கய்யா, என்னங்கய்யா நடக்கும்? ஏன் ஏன் பயந்துக்கிறீங்க? எழுபத்தி ரெண்டு வயசுல என்ன நடந்தான்னா ஐயா அது சுகம் தானே, நல்லது நடந்தா ஏன் கோச்சுக்கிற நீ? எழுபத்தி நாலு வயசுல. அப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த ராகுன்னு சொன்ன உடனே தகாத போது ரொம்ப டீசெண்டா சொல்லிடலாம், ஆகாத போகாத விஷயங்களுக்கு எல்லாத்துக்கும் அதிபதி அவர் தான். எதெல்லாம் நீ செய்யக்கூடாதோ அதுக்கெல்லாம் அதிபதி அவர் தான். அல்ல அவர் வந்துட்டாருன்னா பிரச்சனை அப்படின்வாங்க. அதே ஜோசியத்துல இன்னொன்னு சொல்லியிருக்காங்க. இவர் சொன்னார் பாருங்க, ராகு ஈரடியம், இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயத்துக்கு பாபு கேளுங்க, எல்லாம் நம்ம கிட்ட வந்துட போறாங்க. அப்படிலாம் இல்ல. மாறுபட்ட கருத்தை, முரண்பாடான விஷயங்களை, புதைந்திருக்கக்கூடிய, யாரும் உணராத, யாரும் தொட முடியாத, யாரும் செல்ல முடியாத அங்கு இருக்கக்கூடிய ரகசியங்களை கொண்டு வருபவன் ராகு. இவங்களுக்கு தெரியல.
இந்த ராகு பத்தி சொன்ன உடனே பயம். நானும் பேசிட்டே இருக்கிறேன் பதிமூணு வருஷமா, எல்லா ஜோசிய மீட்டிங்லயும் பேசுறேன், என்னோட யூடியூப் சேனல்ல பேசுறேன், எல்லாத்துலயும் பேசுறேன். டே ராகு ரொம்ப ரொம்ப நல்லவன்டா, ராகு மாதிரி ஒரு ஆள் உலகத்துல கிடையவே கிடையாதான்னு சொல்றேன். இவர் எப்ப பார்த்தாலும் இதுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறான்ற மாதிரி, நான் என்ன திரிசாக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி, விஜய் படம் வந்தா நல்லா இருக்குதுன்னு சொல்ற மாதிரி, ராகு இவர் எப்ப பார்த்தாலும் ராகுவை பத்தியே பேசிட்டு இருக்கிறேன். எத்தனையோ உதாரணங்கள் கொடுத்துட்டேன், எத்தனையோ நான் பார்த்த ஜாதகங்கள் கொடுத்துட்டேன். இன்னும் ஒரு பயம் இருக்குது. நல்லா பாருங்க, இந்த துர்க்கை கோயிலுக்கு போறாங்கல்ல, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பத்தரை பன்னெண்டு, ஒரு ஒரு பொம்பளையும் கூப்பிட்டு கேளுங்க, ஏமா நீ துர்கைக்கு விளக்கு போட வந்தியா? இல்லைங்க, எங்க வீட்டுக்காருக்கு ராகு தசைங்க, எனக்கு ராகு தசைங்க. அப்ப நீ பயந்துதான் கோயிலுக்கு வர, துர்கை அம்மன் கிட்ட அருள் வாங்குறதுக்கு வரல, அதானே? ஆக மொத்தத்துல இவனுங்க பயப்படுற அளவுக்கு ராகு பண்ணிட்டாங்க. ஆனா இந்த உலகம் இன்றைக்கு ஒரு புதுமையான ஒரு விஷயத்தை நோக்கி பயணிக்குது. அதுவும் யாருக்குமே தெரியாது. ஏன்னா தெரிஞ்சதுன்னா அந்த பக்கமே போக மாட்டாங்க எவனும். என்ன விஷயம்னா, சித்தர்கள் அப்படின்னு ஒரு விஷயத்தை பத்தி சொல்றாங்க. அம்மா எவ்வளவு நேரம் பேசலாம்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஃபிட் பண்ண. சித்தர்கள் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்றாங்க. இது ரொம்ப பெரிய விஷயம். சித்தர் கோயிலுக்கு போனோம், ஜீவசமாதிக்கு போனோம். இவனுக்கு சித்தர்னா என்னன்னு தெரியாது, ஜீவசமாதினா என்னன்னு தெரியாது, ஆனா போனோம். அப்படின்னா சித்தர் அப்படின்ற ஒரு விஷயம் என்னன்னா, உண்மையாலுமே சொன்னா பயந்துருவீங்க. சித்தனுடைய நிலைமை ஒண்ணுமே தெரியாது. உணவுனா உங்களுக்கு என்னன்னு தெரியும் இல்லையா? இந்த வார்த்தை பயன்படுத்துறதுக்கு தப்பா எடுத்துக்க வேண்டாமா, சரியா புரியணும்னு சொல்றதுக்காக சொல்றேன். உணவுனா என்னன்னு தெரியும் சொல்லியிருக்காங்க. மலம்னா என்னன்னு தெரியும்ல? இந்த ரெண்டையும் ஒரு இலையில வச்சோம்னா ரெண்டையும் சாப்பிடுவான் சித்தன். என்ன காரணம்னா, வாழுகிற வாழ்க்கையினுடைய அனைத்து பதிவுகளும் உள் இறங்கித்தான் அவங்க வாழ்க்கை நடத்துது. உங்களை கூட்டு போய் மகாராஷ்டிரால ஒரு கிராமத்துல இறக்கி விட்டாச்சு, சரிங்களா? இன்னைக்கு வியாழக்கிழமை உங்க வீட்டுல மெனு வெண்டைக்காய் குழம்பு வைக்கிறது. எங்க வைப்பீங்க வெண்டைக்காய் குழம்பு சொல்லுங்க? ஊர் தெரியாது, மொழி தெரியாது, எந்த பக்கம் போகணும்னு தெரியாது, யாரை பார்க்கணும்னு தெரியாது, இல்லையா? இந்த நிலையில் இருந்தால் அவன் சித்தன். உங்களுக்கு